தினேஷ்குமார் மாடு. அலை டை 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 ஓடுடா ஓடுடா. அட சண்டால பாக்கிற ஓடுறா ஓடுறா ஓடுறா. Tie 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 tie. TV தலைவரை டிவி போடுவா. டிவி டிவி ஏய் எப்படி போடுவா? டிவி டிவி அந்த மாதிரி சம்மன் நடிக்கல. அள்ளிக்கிட்டு போ. ஆ செம செம செமடா. சூப்பர் மாடு. ஒரு பானப்பா. ஆ ஆச்சா ஆளடா ஆளடா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பானு ஆளடா. ஆ ஆச்சா பத்து இருக்கா கொக்கா. ஆச்சா ஹீரோரம் மாடு பார்வாங்க காலை அடுத்து பார்த்து மாடியா. டை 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 தொட்டு மாறா தொட்டு மாறா. சாமியான அமர்ந்தா சாமியான காட்டு மாறியா காவல்துறை மாடு. எங்க டிவி நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. அடா நோடு சரிக்குறியா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
எல்இடி டிவி அண்ணே அண்ணே சேப்பு சட்டை கொடுத்தோம்.
எல்இடி டிவி
அண்ணே சேப்பு சட்டை கொடுத்துட்ட தினேஷ் நினைவாக கேஆர்கே அழகு முடியும். ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆறு படா ஆறு படா. ஏற்கனவே வாங்கிக்க.
ஏர் கூலர் ஏர் கூலர் வாங்கிக்க.
சுந்தரப்பன் சாமி மாடு ரொக்க பரிசு ஐநூறு. ஒரு ஆள் பிடியா. ஆளுடா. ஆ சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த பரிசு ஒரு ஏழு குலர். ஆச்சா ஆச்சா டை டை டை. சூப்பர்டா சூப்பர்டா. பாப்படா இங்க கொக்கா.
மாட்டுக்காரருக்கு
ஆளுடா. ஆ ஆஹா டை டை டை. ஒரு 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 சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா. டை டை டை. ஒரு ஒரு. தம்பி பரிசு ஏழு. அட காசு கொண்டியா தம்பி. ஒரு டிவி. மதுரை மாவட்டம் பாப்பநாயக்கன்பட்டி சுந்தரத்தவர் பேரன் பெரியசாமி மாரியா பத்திரசாமி காவல்துறை மாரியா ஐம்பதாயிரம் ரூபாய். ஆளுங்கடா. அதான் ஒரு ஆள் பிடிக்கணும் ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. டிவி கொடுத்து
டிவி வாங்கிக்க.
ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெற்றி பெற்றது சார்.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு ஐநூறு ரூபாய்.
சரி உச்சி மகன் ஆறுமா மாடு ரொக்க பரிசு ஐநூறு. அழகு டை டை சூப்பரியா அருமை. விட்றா தம்பி ஆறுமடா. ஆத்தரத்தை ஐநூறுக்கு எங்க போறா? விடு விட்டுறாத விட்டுறாத. மாடு விடு மாடு. ஆடா சிங்க குட்டி. குலோசரா ஐநூறு. விட்டுறா தம்பி. வா வா வா. இதை ஒழுங்கா படிச்சிருந்தா வேலையை போயிட்டு போடா சரவணா.
பாரு.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே பரிசு அண்ணே தலைவரே தலைவரே, கல்லுப்பட்டி பாண்டி மகன் முனியாண்டி மாரியா. மாடு முடிமாடு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. Super super super. மாடு வெற்றி பெற்றது சார். அழகுடா அழகுடா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் கொம்ப பிடிக்கிறான் பாரு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த நவீன் பிரசாத் மாடு, நவீன் பிரசாத் மாடு, சுத்து மாடு. அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. தௌசண்ட் போட்ட ஓடு தௌசண்ட் கிழிச்சு வச்சுடா. போட்ட ஓடு தௌசண்ட் கிழிச்சு ஆச்சரா போட்டு கிழிச்சு வச்சு. தம்பி தம்பி கட்டா.
தடுக்காத.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிப்பாரு. அண்ணே அண்ணே, அந்த பேர் கொடுத்துற மாட்டுக்கு பரிசு கொண்டு போனேன். நல்ல மாடு. அண்ணே,
இப்ப அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டி போங்க. பரிசை கொடுத்துட்டான். ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
யாருக்கும் பிரைஸ்ல பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நண்பர்.
வைத்தீஸ் மாரியா ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
என்னடா பேனியா, என்னடா கட்டி குட்டு மாதிரி கிட்டு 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 அடிச்சு நொறுக்கி. திருப்பி முருகானந்தம் நிவாஸ் மாடு ஒரு ஐநூறு ரொக்க பரிசு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடிமாடு பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. அப்பநேரி உச்சி மகன் அயலர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஐநூறு. பழங்கானத்தம் அன்பு பரிசு மாடியா. Super super. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் காசு வாங்கிட்டு போ.
மாடு
செல்லக்கண்ணு மாடியா. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்ற தம்பி
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
தலைவரை காசு ஏதாவது கொண்டு வாங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு செல்போன் தான் அந்த மாட்டுக்கு. தம்பி தம்பி மாட்டுக்கு தம்பி செல்போன் வைக்கணும்.
மாட்டுக்கு
போனு ஓம் சக்தி மொபைல்ஸ் வழங்க ஒரு செல்போனு.
ரெண்டு பேர் மூணு பேர்
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கு உள்ள பரிசு?
ரெண்டு பேர்.
அழகுடா அழகுடா. அருமையான படி விட்டுறாங்க தம்பி. அது ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எட்டு. மாடு குடும்பம் தாண்டி சூடாடி மாடு. அழகுடா அழகுடா. மாடு விடுமாடு. அழகுடா. என்னடா ஆச்சு? மாடு வெற்றி பெற்றது. இந்த ஓடியா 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 போச்சுரா போச்சுரா. இந்த மாட்டுக்கு ஒரு
எப்பா இவரை வெளியே அனுப்பிச்சு விடுங்க. விழா கமிட்டி வெளியே அனுப்பிச்சு விடுங்க அவரை.
தேவர் மாடியா. அழகுடா அழகுடா. விட்டுறாத. அருமை அருமை. மாடு பிடி மாடு. அந்த பசோட மூர்த்தி மாதிரியா ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி.
அருமை அருமை வரும்.
இல்ல இல்ல இப்ப பிடிச்சாமா.
மாடு வெற்றி விடுறது ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. விருதுநகர் மாவட்டம் ஆவர்சாமி
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
முனீஸ்வரர் கோயில் மாடு.
மாடு பிடி மாடு.
முத்துக்கிருந்த காவல்துறை மையம். அழகுடா அழகுடா.
மாடு வெற்றி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த போன தலைவர்
வழி விடு வழி விடு.
மாடு வெற்றி பெற்றது. பையனை சோறாக்குறது ஓப்பா. அழகுடா அழகுடா. குலாசுரா பங்கு சட்டி.
மாடு பிடி மாடு வா.
ஒரு பானைப்பா, ஒரு பானை.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
ஆ விட்டு ஒரு ஆள் போட்டு. ஆ வா வா.
பெரிய ஆச்சரா ஆச்சரா. Super super.
Pandi மாடா கொக்கா.
யாருப்பா அது?
மாவீரன் மருது நினைவாக
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு பொங்கல்.
கோணர் மாடு. சூப்பர்ரா சூப்பர்ரா.
அருமை அருமை. மாடு பிடி மாடு அப்படி பிடி.
ஒரு
மாடு பிடி மாடு சார்.
வெடிகுண்டியா.
மாட்டுக்காரன் கலாட்டா பண்ணாத, மாட்டுக்காரன் கலாட்டா பண்ணாத, ஃபைன் போட்டுருவோம் அப்புறம். ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
யாருக்கும் பிரைஸ்ல பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ரூபா ரொக்க பரிசா.
மாடு வெற்றி விடுறது ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு ஆயிட்டு போங்க.
மாடு
முனியன் மாடியா, முனியன் பாய்ஸ் மாடு ரொக்க பரிசு.
ஐநூறு ரூபாய். மாடு பிடி மாடு
நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் மூணு பேர் ரெண்டு பேர்
சார். இல்ல சார், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க.
கோடாய் மாடியா, மாட்டின் பேர் செவலா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல்
மாட்டை பிடிச்சா ரொக்க பரிசு ஐநூறு. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நன்றி.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
யாருக்கும் பிரைஸ் இல்ல. சாகல் எடுத்து
சுத்தினா பீதி இல்லாட்டி ரொக்க பரிசு.
ஆ மாடு வெட்டி விட ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய் ஆயிட்டு போங்க.
விடுங்கப்பா.
பாண்டி சேர்ந்த மாடு.
மாடு
ஆளுடா ஆளுடா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ரெண்டு பேர் பிடிச்சீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். யாருக்கும் பிரைஸ்.
நிக்கிறதுக்கு அங்க நிக்கிற ஒண்ணு வேலை செய்யும், இல்ல வெளியே போயிரு.
ஆஹ் அப்படியே வரும். ரொக்க பரிசு ஐநூறு. ஒன்றா தம்பி ஆளுடா.
நாலு உள்ள போடுப்பா.
கொலாசர் ஐநூறு ரூபாய். மாடு பிடி மாடு தான்.
குசவன் குண்டு டாக்டர் முருகன் மாடு. ஏ சும்மா இருப்பா.
மாட்டுக்காரர் மாட்டை தொடாத.
மாடு பிடி மாடு ரொக்க பரிசு ஐநூறு.
புடி இவனை. இவனை பதினஞ்சாம் நம்பர் புடி.
மாடு பிடி மாடு யாருக்குமே பிரைஸ் இல்ல.
அறுபத்தி ஏழு இருப்பான் பாரு, பிங்க் கலர்.
ஐநூறு ரூபா ரொக்க பரிசு. அருமையான மாதிரியா
மாடு வெட்டி
பாரு. அது மட்டும் இல்ல நான் சொன்ன பேனு. ரொக்க பரிசு ஐநூறு.
வெள்ளச்சட்டை மஞ்சள் வெட்டி
சூப்பர் ரொக்க பரிசா.
ரொக்க பரிசு ஐநூறு. மாடு பிடி மாடு ரொக்க பரிசு வாங்கிக்க.
மாடு வெட்டி விட ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
ஐநூறு ரூபா ரொக்க பரிசு. இந்த மாட்டுக்கு ஐநூறு ரூபா ரொக்க பரிசு தான்.
அண்ணா இந்த
அழகுடா அழகுடா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
ஆ ஆ நீ திருப்பி திரும்ப வெளியே வா பாப்பா, வெளியே ஓடியாப்பா, வெளியே ஓடியா, வெளியே ஓடியா. ஆ கழுத்து இல்லையா? ஆ கிளம்புப்பா, ஆ கிளம்பு சாமி. கருப்பு கருப்பு, நீ ஏன் காட்டுற வெறுப்பு? கிளம்பு கிளம்புப்பா. நல்லா பாயிரு, நல்ல விந்தா நீ. அப்படியே போயிட்டு ரிட்டர்ன் கூட வா. ஆ முன்னாள் சேர்மன் போஸ் முத்தியா பிஏபிஎல் அவர்கள் மாறியா மாடு ஜெயிச்சுட்டு பேர் வாங்கிக்க.
மாடு பிடிமா இருப்பான்.
குளம் ராமர் மாடு குலோசரா ஐநூறு.
மாடு பிடிமாடு வாப்பா. அந்த ரொக்க பரிசு
சிவாகுட்டி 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 ரொக்க பரிசு வாங்கி.
இப்ப அறுபத்தி ரெண்டு பிடிப்பா. அறுபத்தி ரெண்டு பிடி, அறுபத்தி ரெண்டு பிராடு. சட்டை கட்டு
ஜிஎம் உதா ஃபைனான்ஸ் பிரஸ் அண்ணா நகர் சல்மான் மாடு மாடு வெட்டி விட்டு ரொக்க பரிசு வாங்கிக்க.
போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண.
மாட்டின் பேர் பாச்சா. மாடு ஜெயிச்சு
பாகுடி எம் எம் அவர்களின் மாட்டின் பேர் கொம்பன்.
அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு பிடிப்பா.
அஞ்சு ஐநூறு ரூபா ரொக்க பரிசு மாடு.
அறுபத்தி எட்டு பிடி. பிங்க்.
ரொக்க பரிசு ஐநூறு, ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெட்டி விட்டுறது.
இப்ப பத்தொன்பதாம் நம்பர் பத்தொன்பதாம் நம்பர் மேல எஃப்ஐஆர் போடுப்பா.
மாடு வெட்டி விட்டுறது. ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெட்டி விட்டுறது. மங்கையம்மன் கோயில் மாடு செல்வன் நினைவு குழு மாடியா மாடு வெட்டி விட்டுறது. ரொக்க பரிசு ஐநூறு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ஒரே ஆள் படி விட்டுறாத, அருமையான படி விட்டுறாத.
மாடு பிடி மாடு ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
கூப்பிடா பாத்தியா வந்துருச்சு பாத்தியா. மாடு வெட்டி விட்டுறதுடா.
வாங்கிக்க ஐநூறு ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
சொல்றேன். சிவகங்கை மாவட்டம் கருவன்புலம் மாட்டி அவர் ஆயிரம் மாடு ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு பிடி மாடு.
பண்ண மாட்டுக்காரர்.
ஒரே ஆள் பிடியும், ஒரு ஆள் பிடியும், ஒரு ஆளு. அருமை அருமடா, சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குற.
மாடு
மதுரை மாவட்டம் சோழங்குருணி முத்துக்கருப்பன் அவர்களுக்கு காலை. மாட்டின் பேர் குட்டி புலி. ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு பிடிமாடு தான் அந்த வீரனுக்கு ரொக்க.
Super super.
மாடு வெட்டி விடுற
ஏழு கிலோ ஐயா, ஏழு கிலோ. ஆ
மாடு வெட்டி ஏற்க வெட்டு.
ஆறு போட்டு விட்டது. சரி சரி விடு விடு. போடா போடுறா அடியா. ஏடா பிளிச்சிங் பவுடர் எங்கடா ஓடுற, போய் கக்குங்க ஓடுற விட்டுக்கிட்டு. மதுரை மாவட்டம் சோழங்குருணி அபிச்சு ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு பிடிமா இருப்பான்.
ஏண்டா பாண்டித்துறை மாடு வெள்ள மாடியா, அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
ஆனா கட்டையில பத்தி வெளியேற்ற
மதுரை மாவட்டம் வளையங்குளம்
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
வெங்குடி வெங்கட்டி அம்மன் முத்து பிரகாஷ் மாடு. அழகுடா அழகுடா
ஏய், பிடிக்காத. மாடு வெட்டி விட்டுறது.
Super super.
மாடு பிடி மாடு.
குடி சிவனேசன் கைப்புள்ள மாதிரியா ஒரு ரொக்க பரிசு ஐநூறு. அழகுடா அழகுடா.
அவன்கிட்ட சிக்கனா எங்கிட்ட தப்புறது. மாடு பிடி மாடு.
ரொக்க பரிசு ஐநூறு. ஆத்தி விழாக்குள்ள எச்சரிக்கை.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
இல்ல இல்ல புடிச்ச வரலாம் பிரச்சனை. விட்றா தம்பி.
விட்டுறாங்க. அருமை அருமை. மாடு பிடி மாடு
இல்ல இல்ல ஒரு ஆள் பிடிக்கா. டக்குனு ஒரு ஆள் இறங்குனா சத்தியா.
மாடு பிடி மாடு. அந்த பேருக்கு ஐநூறு.
அழகுடா அழகுடா, சூப்பர்ரா. நல்ல மாடு, நல்ல பிடி.
மாடு பிடி மாடு.
போன போட்டு போறேன் முடியா முடி முடி போட்டு போறேன் முடி
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
முடி முடி. ரெண்டு பேரும் பிடிச்சா நல்லதானே. விட்றா தம்பி. அழகுடா.
மாடு பிடி மாடு. மாடு பிடி மாடு தான்.
ஸ்டாண்டிங் பாணியா, ஸ்டாண்டிங் பாணி, ஸ்டாண்டிங் பாணி.
ஆ
அழகுடா அழகுடா அழகுடா. அவன்கிட்ட போய் சிக்கிருச்சா? இடிக்கல மாட்டின மாதிரிதான் அவன்கிட்ட சிக்கனா.
மாடு பிடி மாடு.
Super super super. விட்றா தம்பி. மாடு ஆடு, அந்த மாட்டுக்காரன் ஆடுற மாதிரி ஏன் ஆடுறான்?
ஏ மாட்டுக்கார ஏப்பா கிட்ட போற?
அதான் ஆடுற, அவனும் ஆடிக்கிறான். புல்லட்டு அழகுடா. Tie tie super super. ஒரே ஆளு. விட்றா தம்பி. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. அருமை அருமை. அப்படின்னு நாட்டிக்கிட்டே போயிடுறா தம்பி. டேய் வாழடிக்கா தம்பி, சும்மா இருக்கிறா. டேய் இந்த கொஞ்சம் போட்டா கிளம்புறான். விட்றா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இன்னும் கொஞ்சம். ஆ ரைட்.
மாடு பிடி மாடியா.
வீரர் வந்து காசு வாங்கிக்கப்பா.
மதுரை மாடம்
வெள்ளை ரிசு மாரியா ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு வெட்டி வெட்டு ரொக்க பரிசு ஐநூறு கொடுத்துடும்.
கைல் சினிமாடு ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு வெட்டி வெட்டுறது.
மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க.
கார்த்திக் நினைவாக முனிஸ் பிரதர்ஸ். மாட்டின் பேர் பேய்.
வெட்டுறா தம்பி. அருமை அருமை. மாடு பிடி மாடியா.
எச்சரிக்கை. அருமனை.
பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல.
தம்பி விட்டுறாங்க, ஒரு ஆள் தான் பேசாம இருக்கு. நீ யாரும் கைய கால அடிக்க நிக்கிற தந்த. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி அவனை உசி போடுங்கடா, டேய் உசி போடுங்கடா தூக்கி.
ஏய் விட்டுரு விட்டுரு வா.
ஜெயிச்சுட்டடா மாடு. ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிருமுடா தம்பி. அருமை அருமைடா, விட்றா தம்பி விட்றாத. Super super. நூத்தி இருபத்தி ஆறு பேசாம இரு. அது முயற்சி ஒண்ணுதுல பேசாம இரு. காலை மட்டும் கட்டிடுறா தம்பி. ஒண்ணு ரெண்டு கொஞ்சம் தள்ளி போயிரு. ஆ மாடு பிடி மாடு பார்த்து வரணும். ரொம்ப ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய். கொலோசுரா வெடி உண்டாவே ஒருத்தன் பிடிச்சாண்டா.
மாடு பிடி மாடு வெடி உண்டாலும்
சொல்லுங்க. சூப்பர் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஏய் பாதி பிரைஸ் ஏத்தலப்பா.
மாடு வெற்றி பெற்றதுதான்.
மாடு பள்ளிக்கூடத்துக்குள்ள
ஐநூறு அளந்துறாங்க. Super super.
மாடு பிடி மாடுப்பா.
காளியம்மன் கோயில் மாடு காப்பேரியா மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்கும். ரொக்க ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு பிடி மாடு.
கார்த்திக் மாடு கேரளா விக்கி பிரதேஷ் மாடு ஒரு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. விட்றா தம்பி. அருமையான படி.
மாடு பிடி மாடு. மாடு பிடி மாடு.
பாசிங்கபுரம் காளியம்மன் கோயில் காலை பேட்டக்காளி கொலோசரா பேட்டக்காளி.
மாடு பிடி மாடு.
சரி
ஆள் பத்தாவதுக்கு
மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு ரொக்க பரிசு ஐநூறு. ரொக்க பரிசு ஐநூறு. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாடு பிடி மாடு.
ஏய் மாட்டின் பேர் மருது. அழகுடா அழகுடா. Super super super.
ரொக்க பரிசு ஐநூறு. மாடு பிடி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது ரொக்க பரிசு ஐநூறு. சூப்பர் சூப்பர் சூப்பர். குலோஸ்ரா
ஐநூறு close.
Super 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 super.
ஐநூறு.
ஏர்குலரியா ஏர்குலர் டை டை ஒரே ஆள் பிடிக்க, கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்க. ஒரே ஆளு ஒரே ஆள் பிடி. ஏர்குலர் ஏர்குலர் சூப்பர் சூப்பர். யாராவது தொந்தரவு பண்ணாத. ஏ யாராவது தொந்தரவு பண்ணாத. ஒரு சுத்தி சுத்தி இருக்க தம்பி விட்டுறாதீங்க, அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது.
ஏய் வாழை பிடிக்காத.
ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. அருமை அருமை அருமை. நல்ல மழை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமை இருக்கும். அருமையான மகனே, அந்த மாட்டுக்கு ஒரு இதை பறிச்சு விட்டு நல்ல மாடு. மாட்டுக்கு தம்பிங்க வாங்க, மாட்டுக்கு தம்பி வாங்க. அயன் சொல்ல மாடு பிஏபிஎல் மாடு சூப்பரா அழகுதான். செம செம செமையா. அண்ணே பரிசு கொடுத்து.
ஃபேன் ஃபேன்
அவ பாரு, இந்த லெப்ட்ல பாரு, நிறைய மேல ஏறி இருக்கா. அவ பூரா கீழே இறங்க சொல்லு, கேட்டு சாஞ்சிரும். Super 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 super.
Madurai தம்பி மாடு பிடி மாடுதா. மதுரை மாடு மாடு மாட்டின் பேர் தாடி. ஒரு ஃபேன் தான் விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். விட்றா விட்றா தம்பி. மாடு பிடி மாடு. அதிகாரி உத்தரவு. மாட்டை பிடிக்காத அதிகாரி உத்தரவு.
கயிறு போட்டா பிடிக்க கூடாது.
அதிகாரி உத்தரவு. என்ன சொல்றான்? ஒரு பேனு பேனு மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரி
அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர்.
அவரை கூப்பிடுப்பா.
சிப்பா பாண்டி மாடு, புரோஸ் மாடு, பிடி சன்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது இல்லையா? எப்ப இந்த விழா கமிட்டி அங்க தண்ணி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா குடிக்கிறதுக்கு. விழா கமிட்டி மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி.
மாடு பிடி மாடு. ஒரு பேனு மாடு வெட்டி விட்டுற பேன் வைக்க. ஏ இதுதானே உங்க மாடு? மாடு பிடி மாடு. கொடிக்காரனே மாடு வெட்டி விட ஒரு பேனியா ஒரு பேனு. விழாமரத்து பத்தி தம்பி கருப்பு மாட்டின் பேர் துறை.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
மாடு பிடி மாடு. சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்ற
அட நீ என்னப்பா நீங்க அந்த பத்தியா நீ சொல்றத கேட்கவே மாட்டே நீங்க. அண்ணே அண்ணே இப்பவுமே ஆப்போசிட்ல அவுக்கிற பழக்கத்தை விட்டுரு. Super super super. ஒரு பேனியா மாடு பிடி மாடு. அந்த ரொக்க பரிசு ஆயிரம் ஒரு பேனு. சூப்பர் சூப்பர் சூப்பரா. டை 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 டை. சூப்பரா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு.
நொறுக்காத.
மாடு வெட்டி விட்டுறது. ஒரு ஏற்குலையா ஒரு ஏற்குல மாடு வெட்டி விட்டுறது. கந்தனார் மாடு சிவா மாடியா தலைவர் பரிசு. ஒரு பேனியா மாடு பிடி மாடு பேனு. Super super super. மாடு வெட்டி விட்டுறது.
வழி விடு வழி விடு.
அப்படியே போய் டிவி சாப்பிட்டு மாடு.
Super super அழகுடா.
super.
ஏய், கழுத்து பிடிக்க கூடாது.
கழுத்தை பிடிக்காத.
மாடு வெட்டி விட்டுறது. கழுத்து பிடிச்சா மாடு வெட்டி விட்டுருப்பான் தம்பி. கழுத்தை பிடிச்சாங்க, கழுத்தை பிடிச்சா மாடுக்கு தான் பரிசு. மாட்டுக்கு தானே பிடிச்சு விடுங்க. கழுத்தை பிடிச்சு தொங்கிட்டாரு. கழுத்துல தொங்கலாமா சொல்லு, நியாயமாது? கழுத்தை பிடிச்சு தொங்கலாமா கேட்கறது பதில் சொல்லு. அது யாரு பாத்துக்கிட்டு இருக்காரு?
பாத்து ஒதுங்க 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 ஒதுங்க
நினைவாக அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாரியா.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
மாட்டின் பேர் மாயி மக்கா.
Super super super.
B S jallikattu பறவை. L E D T V,
L E D T V.
L E D T V, L E D T V. G R Karthi நினைவாக அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாரியா.
ஏய் படத்துல கூட்டி போ கூட்டி போ.
மாயி மக்கா பி எஸ் jallikattu பறவை. ஓடிப்போ
ஓடிப்போ.
Round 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 round.
வண்டி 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 வண்டி.
G R Karthi நினைவாக அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாரியா. மாயி மட்டா பி எஸ் jallikattu பறவை. ஒரு எல்இடி டிவி.
போன போன எடுத்துட்டு போ. மாட்டுக்காரர் கூட்டிட்டு போ. டைம் ஆயிடுச்சு.
ஒரு பேனியா, ஒரு பேனு, ஒரு பேனு. மாடு வெட்டி விடுற பேனு. சுரோஜினி பறவை மாடு.
கொண்டு பரிசு வாங்க, பரிசு வாங்க.
சூப்பர் சூப்பர் மாடு. ஒரு ஏற்குலையா, ஒரு ஏற்குலர்.
ஏர்கூலர் வாங்க, ஏர்கூலர் வாங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டுக்காரர்
ஒரு ஏற்குலர், ஏற்குலர் மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாட்டின் பேர் ரோக்கு. ஒரு பேனியா, மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு
ஏற்குலர் தான். ஒரு ஆள் படி. Super super super. மாடு வெட்டி விட்டு ஏற்குலர் ரோக்கு. ஒரு ஏற்குலரியா, ஒரு ஏற்குலர்.
ஏர்கூலர் ஏர்கூலர் மாட்டுக்காரர் வாங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
ஏற்குலர் சக்திவேல் வாங்கன் சர்வ மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு ஆள் புடு, ஒரு ஆள் புடு, ஒரு ஆள் புடு. மாடு வெற்றி பெற்றது.
அழகுடா. பூராம தண்டனை கண்டனே. ஆறுமடா ஆறுமடா. மாடு வெட்டி விட்டு ஏற்குலர் அங்க எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது.
ஓசிங்க ஓட்டா, ஓசிங்க ஓட்டா. ஐயோ, மாட்ட உள்ள இல்லை, மாட்ட உள்ள இல்லை.
பாரு, பிடிச்சு பாரு.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் டாக்டர் அழகர் மாரியா.
கயிறோட மட்டும் மாடு
மதுரை மாவட்டம் வளையங்குளம் டாக்டர் அஞ்சாம் அழகர் சாமி மாடு ஓடிப்போ. ஆ சூப்பரா தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்க, மாடு நல்லா இல்லடா. அங்க வேற பாம்புடா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஏர்குலர்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. மாட்டுல படுத்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஏப்பா நீ விட்டா என்ன, நான் விட்டா எப்பப்ப மாடு படுத்துறீங்க. விட்றா தம்பி, மாடு குடி மாறியா. மாடு ஒரு ஃபேனு ஆயிரத்தி ஐநூறு பேர் பிடிச்சிருக்கேன். ஒரு ஆள் விட்றா.
விட்றா தம்பி, விட்றா தம்பி, குடுமி தம்பி, குடுமி தம்பி, குடுமி தம்பி, மாடு குடி மாடுறா வேணாம்.
எப்ப அறுபத்தி நாலு வெளியேத்து
தவறு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறேன். ஆட்டா மாடு ஜெயிச்சிருச்சு.
பரிசு கட்டிங்க.
சமஸ்கிருத் மாடியா செவலா ஒரு ஃபேனியா மாடு வெற்றி வெற்றி கட்டு. ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு விட்டுறாத. ஆறு மரம் ஆறு மரம் மாடு குடி மாடு சாராணி மாடு மாடு குடி மாடு கதவு நல்லா சாத்திருக்காரு அண்ணன். மாடு வெற்றி வெட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது. பரிசாக்கி.
அழகுடா பூரா சேர்ந்து கட்டி பிடிச்சி மாடு வெற்றி வெட்டுறது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
பூராமே அள்ளிச்செல்லாம் அழகுடா மாடு வெற்றி வெட்டுறது. பெரிய கொம்பு, பெரிய நல்ல நல்ல மூச்சு பிடிச்சா அருமையான மாடு.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அதே சிங்கப்படா சிங்கப்படா தம்பி, பெரிய பையன் வாங்கிட்டு போ. மாடு
மாட்டுக்காரரு மாட்டுக்காரரு ஜெயிச்சிட்டாரு.
மாட்டின் பேர் கருப்பு. ஒரு பேனு விட்றா தம்பி, ஒண்ணு விட்றாதா. ஒரு சின்ன பேனு பேனியா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
போட்டோகிராபி மதுரை மாவட்டம் அனுப்பானடி பட்டாசு பாலுவின் பட்டாசு பாலுமார். ஒரு சின்ன பேன், சின்ன பேனியா விழா குழு சொல்றதுதான் பிரைஸ்.
ஏய் ஏய் புறா ரெண்டு பேரையா?
அதை விடுங்க சார். ஆடே
ஏய் பச்சை சட்டை
சர்க்கத்தை பாத்தீங்களா? ஆ அடியோ
புடு.
கரெக்டா ஓடினாங்க, கரெக்டா ஓடினாங்க. மாடு வைக்கிறது
மாடு வெற்றி பெற்றது. பாரு.
சிவகங்கை சீம ரவுண்டு ரவுண்டு ரவுண்டு. ஆ சூப்பரா மாடு வெட்டி விட்டு ஒரு செல்லு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
அப்புறம் வேலை செய்யல சிங்கார கண்ணுங்களை கேட்கக்கூடாது. மாடு வெட்டி விட்டுரு சார்.
மாடு வெற்றி பெற்றது.
சுத்தினாக்க டிவி,
என்ன டிவி?
சுத்தினாக்க டிவி அழகுடா நல்லா இடம்.
Super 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 super.
ஒரு ஃபேன் அப்புறம் வெட்டி விடு போங்க.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டுறது ஃபேனு
ஒரு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
அழகுடா. பேசாம இருங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு திருமாடு பத்து சொல்லியாச்சுல முடிஞ்சு.
மாட்டின் பேர் பெருசாலி.
நூத்தி முப்பத்தஞ்சு புடி நூத்தி முப்பத்தஞ்சு புடி.
மாடு வெற்றி விட்டுறது. ஒரு பேனு கதவு நல்லா சாத்தினானே. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒரு சுத்து சுத்திருக்காப்புல விட்டுறாத. ஒரு சுத்து ரெண்டு ரெண்டு இந்த ஒரு சுத்து விட்டுறாத, விட்டுறாத தம்பி.
சூப்பர் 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 சூப்பர்
மூணு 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 மாடு மாடு பிடிமாடு. மூணு சுத்து சுத்திருச்சு.
சூப்பர்.
கதவை சாத்து. ஏய் கயிறு போடியா தம்பி, அழகுடா.
புடிச்சுப்பார் புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
விட்றா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க நண்பா, நண்பா விட்டுறாதீங்க.
உள்ள வந்துட்டானா?
மாடு பிடி மாடு தான். சூப்பர். மாடு வெற்றி விட்டது.
கடைசி மாடு, கடைசி மாடு புடிச்சுப்பார்
யூடிகே மஞ்சு விரட்டு பசியாபுரம் மூர்த்தி பாருங்க மாடு வருது. ஓடி போ.
புடிச்சுப்பார்
பெரிய சாண்டி பாடியா, ஒரு பெரிய சாண்டி.
புடிச்சுப்பார்.
யூடிகே மஞ்சு விரட்டு பசியாபுரம் மூர்த்தி பாலுங்க மாடியா.
கடைசி மாடு அடிச்சுப்பார்.
Super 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 super. மாடு பிடி மாடியா. அடடா.